பெங்களூரில் மைதிலி ராஜகோபாலாச்சாரின்னு ஒரு பக்தை. அவங்க தினமும் காலையில் எழுந்து குளிச்சுட்டு லலிதா சகஸ்ரநாமம் பாராயணத்துக்கு அப்புறம்தான் எல்லா வேலையும் செய்வாங்க. அப்படி அவங்க வழிபட்டு கொண்டு வரும்போது ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது 1999ஆம் ஆண்டு ஒரு நாள் ராத்திரி அவங்களுக்கு கனவு வருது. லலிதாம்பிகை கனவில் தோன்றி, எனக்கு எல்லா ஆபரணமும் இருக்குது, ஆனால் கொலுசு மட்டும் இல்லை, நீ தான் எனக்கு அதை செஞ்சு தரணும்னு கேட்குறாங்க. இவங்களும் கொலுசு வாங்கிட்டு திருமியச்சூரில் இருக்கிற லலிதாம்பிகை சன்னதிக்கு போகிறாங்க. அங்கே அர்ச்சகர்கிட்ட விவரத்தை சொல்கிறாங்க. அர்ச்சகரும், நாங்கள் பரம்பரை பரம்பரையாக அம்பாளுக்கு பூஜை பண்ணிட்டு வரோம், எங்களுக்கு நல்லா தெரியும் அம்பாளுக்கு கொலுசு போடுறதுக்கு இடமே இல்லைன்னு. இல்லை, அம்பாள் எங்ககிட்ட கேட்டிருக்கா, அதனால அங்கே இடம் இருக்கணும், வசதி இருக்கணும்ன்ட்டு இந்த பெண்மணி திரும்பியும் சொல்ல, அர்ச்சகர் சரி பார்க்குறேன்னு சொல்லிட்டு அம்பாளுடைய காலுக்கிட்ட போய் அப்படியே பார்க்குறார். கை வச்சு தடவி பார்க்கும்போது ஒரு இடத்துல அழுத்தம் ஏற்படுது. அதாவது அபிஷேகம் பண்ணி பண்ணி அந்த துவாரம் அடைபட்டு போயிருக்கு. அதை சரி செஞ்சு அம்பாளுக்கு கொலுசு மாட்டி விட்டார் அர்ச்சகர். இப்படி தனக்கு வேண்டியதை பக்தை மூலமாக கேட்டு அம்பாள் பெற்றுக்கொண்டாள். இதே போல அம்பாள் பக்தைக்கு என்ன வேண்டுமோ அதையும் கொடுத்த வரலாறு பல உண்டு. அப்படி கூரையை பிச்சுக்கிட்டு தங்கக்காசு பொழிந்த வரலாற்றை நாளைக்கு பார்க்கலாம்.